அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இப்போ பெரிய கத்திரிக்காய் வச்சு மீன் வறுவலாட்டம் ஃப்ரை பண்ணி எடுப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய கத்திரிக்காய் நல்லா மீனா மீன் சைஸில் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இது க கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணியில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா கத்திரிக்காய் கருக்காது. அதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ கத்திரிக்காவை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா இந்த மசாலாவை ஃபஸ்ட்டு பெசரிக்கலாம். கொஞ்சமாக த தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பெசரிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காவில் நம்ம மசாலாவை தடவி இப்படி தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தோசைக்கல்லில் போட்டு மீன் வறுக்கிற மாதிரி வறுத்து எடுத்தோம்னா சுவையான கத்திரிக்காய் ஃப்ரை மீன் வறுவலாட்டம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கத்திரிக்காவுக்கும் இப்படி மசாலா தடவி வச்சு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் அதுக்குள்ள மசாலா இறங்கும்.
வாங்க, இப்போ கத்திரிக்காய் மீன் வறுவலை தோசைக்கல்லில் போட்டு பரட்டி வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க, தோசைக்கல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ வாங்க ஒன்று ஒன்றா பரட்டி போட்டுக்கலாம். நல்லா பரட்டி பரட்டி எடுத்தோம்னா மீன் ஃப்ரை ஆட்டம் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மூடி வைங்க. கத்திரிக்காய் மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Like, share and subscribe.